ஓம் சக்தி. சீரடி சாய்பாபாவின் சீடர் ஒருவர் தான் காசிக்கு சென்று வர அனுமதி கோரிய போது அவர் எதற்காக அங்கே செல்கிறாய் என கேட்டார். அதற்கு சீடர், பாபா, எனக்கோ வயதாகிவிட்டது, கங்கையில் மூழ்கி எனது பாவங்களை போக்கிக் கொண்டு கடைசி காலத்தை ஓட்ட விரும்புகிறேன். காசியில் இருந்தால் முக்தி கிடைக்கும் அல்லவா என்றார். அதற்கு பாபா, கங்கையில் நீராட நீ ஏன் காசிக்கு போக வேண்டும், இதோ பார் என தனது பாதங்களை காட்டினார். அங்கே பாதங்களுக்கு அடியில் கங்கை நீர் பெருக்கெடுத்து ஓடியது. அனைவரும் அதில் குளித்து மகிழ்ந்தனர். இந்த வரலாற்று நிகழ்ச்சியை படித்த எனக்கு ஒரு மனதில் சந்தேகம் எழுந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு முதல் அருள் திரு பங்காரு அம்மாவை தரிசித்து வருகிறேன். இப்படிப்பட்ட மகிமையெல்லாம் நம் அம்மாவிடம் இருக்குமா என எனக்குள்ளே கேட்டுக்கொள்வேன். ஒருமுறை குடும்பத்துடன் மருவத்தூர் சென்று பங்காரு அம்மாவை தரிசிக்கச் சென்றேன். அன்று ஐந்து நான்கு தொண்ணூத்தெட்டு. அப்பொழுதெல்லாம் அம்மாவை அருட்குடத்தில் சென்று தரிசிப்பார்கள். எங்களது முறை வந்தபோது உள்ளே சென்று வணங்கிய போது அருள் திரு பங்காரு அம்மா அவர்கள் எங்களிடம் தனது திருப்பாதங்களின் அருகே கையை காட்டி துடைத்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார்கள். தரையை துடைத்த போது அந்த இடத்தில் தரையில் தண்ணீர், கங்கை நீர் போலும் குபு குபுவென தரைக்குள்ளிருந்து பெருக்கெடுத்தது. குபு குபுவென வருகிறதே, அம்மா எழும்போது வழுக்கிவிடக்கூடாதே என என் மனைவி முந்தானை கொண்டு துடைக்க முற்பட்டாள். அப்போது நம் அம்மா அவர்கள், துடைக்க வேண்டாமா, எடுத்து உடம்பில் தடவிக்கொள்ளுங்கள் என்றார்கள். அது போலவே செய்தோம். ஓரிரு நிமிடங்கள் தான் நீர்வரத்து நின்றுவிட்டது. அம்மாவும் எங்களை பார்த்து சிரித்துக்கொண்டே, கட்டாந்தரையில் தண்ணீர் வருமா என்று கேட்டுக்கொண்டே ஆசி வழங்கினார்கள். வெளியே வந்த எனக்கு ஒன்று புரிந்தது. பஞ்சபூதங்களின் தலைவியாகிய ஆதிபராசக்தியின் அவதாரமாக வந்திருக்கும் நம் பங்காரு அம்மா நினைத்தால் நடக்க இயலாதது ஒன்றுமில்லை. பஞ்சபூதங்களும் அவர்களுக்கு கட்டுப்பட்டவை. சீரடி சாய்பாபா போல அம்மா செய்வார்களா என்று எண்ணிய என் சந்தேகம் தீர்ந்தது. ஓம் சக்தி.